ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அவர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெலாம் பார்த்துருக்கோம் அந்த வகையில் இப்போ வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பன்னிரெண்டு மாதங்கள் இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் செய்ய இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வாங்க பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி இந்த சிம்ம ராசிக்கு ஆங்கில புத்தாண்டு பார்த்து ஒரு மிக மிகச்சிறந்த வரப்பிரசாதமாக போகுது இந்த பன்னிரெண்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் அதுபோல் ஹிட்லர் ராகு இருக்கார் ஒம்போல குரு பகவான் இருக்கார் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க பொதுவாக இந்த ஆங்கில பத்தாண்டு பிறக்கும் போதே பார்த்திங்கன்னா குரு நிவர்த்தி ஆகிட்டார் திருக்கணம் முறை எப்படி பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகி மாநில பயணத்தில் வக்ரவர்த்தி ஆகிறார் பதினாறில் வந்து இந்த புதுவையெட் பிறக்குது அப்போ இந்த புதுவிடம் பிறக்கையிலே உங்களுக்கு வக்ர நிவர்த்தி ஒரு இனிமையான ஒரு செய்தி தனத்துக்கு சொந்தக்காரன் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரன் உங்களுடைய குரு பகவான் குரு பார்க்க கோடி நன்மை உங்கள் ராசியாக பார்த்துக்கிட்டு இருக்கார் அப்படி கூடிய குரு பகவான் என்ன பண்றார் வக்கர நிவர்த்தி ஆரம்பத்தில் அப்போ இந்த உங்க தொடங்கையிலே வக்கர நிவர்த்தி ராசிநாதனே உங்களை வந்து வந்து பார்க்கிறார் ஏன்னா அந்த சிம்ம ராசி ஒரு மூணு நாலு மாசமா கனவுடைய பிரச்சனை கனவுடைய கருத்து கூட ஒரு நாளாச்சும் கோச்சுக்கிட்டு போயிருப்பாங்க அம்மா வாட்டுக்கு கணவாக இருந்தா மனைவி மனைவி அடைந்த கணவன் ஏதோ ஒரு பிரிவினையை கொடுத்துருக்கும் அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயத்தில் தலைதாமத்தை கொடுத்துருக்கும் திருமணம் வந்து இடையே போறது இந்த மாதிரி விஷயத்தான் ஒரு மூணு மாத காலமாக இருந்திருக்கும் சரிங்களா அது தொழிலில் ஒரு முடக்கம் பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிரச்சனை ஒரு கூட்டு தொழிலில் வந்து ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியாத சூழ்நிலை கருத்து வேறுபாடு சரிங்களா அதே போல் ஒரு ஒரு மன மகிழ்ச்சியில் ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கோம் வருமான பிரச்சனை கொடுத்துருக்கோம் இப்போ அந்த அந்த வழக்கும் போதே நம்ம அதெல்லாம் அந்த தடையெல்லாம் நீங்க போகுது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் தான் ஒரு வருஷ காலம் ஓடிட்டுருவோம் அவங்களுக்கு யாரையெல்லாம் திருமணம் பண்ண முடியாமல் இருந்துச்சு அவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் ஒரு வருஷ காலத்துக்குள்ள ஏன்னா ஒன்பது குரு குருக்கு பார்க்க கோழியமே சொல்லுவாங்க அதாவது பாக்கிய பாக்கியத்துலேருந்து பார்க்குறாரு உங்களுக்கு வர வேண்டிய தனவரவு வர வேண்டிய பாக்கியம் அனைத்துமே இந்த ஊரோட காலம் வந்து கண்டிப்பாக நடக்கும் ஏன்னா இவ்வளோ நாள் முடக்கத்தில் இருந்திருக்கும் சரிங்களா ஏன்னா இல்லை சனி வக்ரமாக பொழுது உங்களுக்கு சில பிரச்சனைகள் கொடுத்துருக்கோம் சரிங்களா இப்போ அவர் வக்ரவர்த்தி ஆகிட்டார் ப்ளஸ் உங்களுக்கு ஒம்போதுலேயும் குரு வந்துட்டார் சரிங்களா அப்போ ஒம்போதில் குரு வரும்பொழுது ஒம்பதாம் பாகுங்கிறது பாக்கியம் அப்புறம் நம்ம போன பேரில் செஞ்ச புண்ணியத்துக்குள்ளே பண்ணிக்கக்கூடிய பாகம் தான் ஒன்பதாம் பாகம் அதில் குரு வந்துட்டு அப்போ மூலம் மூலமாக உங்கள பாக்கியத்தை கொடுக்க போகிறார் பணம் காசு பெரும் மனது சொந்தக்காரர் சுக்கரன் உங்கள் பணம் இனிமேனா பெரும் பணம் உங்களுக்கு கைக்கு வரும் இந்த சிம்மராசி பெரும் பணம் கைக்கு வரும் திருமண வயதில் உள்ள ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமண பாக்கியம் கிடைக்கும் குழந்தைக்காரன் யார்னா குரு தான் அப்போ குழந்தை இப்போ குழந்தை பார்க்குறது கண்டிப்பாக கிடையாது ஒரு வருஷத்தில் குழந்தை பார்க்கும் எப்பேற்பட்ட தோஷங்கள் உள்ள கிரகமாக இருந்தாலும் சரி ஜாதமாக இருந்தாலும் சரி எப்பேற்பட்ட குழந்தை பாய்யம் கிடைக்கல பத்து வருஷம் வந்து நம்ம பரிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் கிடைக்கவில்லை அனுப்பிச்சுட்டோம் உங்களுக்கு கை மொழமாக இந்த காலத்தில் சிம்மராசி என்பது யாராக இருந்தாலும் குழந்தை பாய்ஞம் கிடைக்கும் சரிங்களா அதே போல் ஏழில் சனி ஆட்சி பெறுகிறார் ஆட்சி பெறும்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக தொழிலில் இருந்த பிரச்சனை தீரும் கூட்டுத்தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக இருக்கும் பங்க பங்காளியை உதவி பண்ணுவாங்க பங்காளி அங்காளியில் சொந்த சொந்த பதத்தில் உள்ள கருத்து வேறுபாடு சொந்த மதங்கள் சேர்க்கை ஏற்படும் சரியா அண்ணன் தம்பியுடைய அனுகிரகம் கிடைக்கும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்தவா மூத்தார் பெரிய பாப்பா ஏன் இந்த மாதிரி உள்ளவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும் அதே போல் உங்களுக்கு யாராக இருந்தாலும் லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவங்களுக்கு யாரும் கண்டிப்பாக லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும் அதுலேயும் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு காலத்தில் லவ் மேரேஜ் அதிகம் நடக்கும் சிம்மராசி என்படி யாராக இருந்தாலும் சரி லவ் மேரேஜ் விருப்ப திருமணங்கள் நிறைய பேரும் போல் திரு யார் யாரெல்லாம் வந்து குடும்பத்தில் கடவுள் மாதிரி பிரிஞ்செலாம் சேரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் அதே போல் டேவிஸ் ஆவர்களுக்கு மறுமணும் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் இதெல்லாம் வந்து ஒரு காலம் நடக்கும் இந்த பன்னெண்டு மாதத்தில் உங்களுக்கு அருமையாக இருக்கும் ஏன்னா இதில் வந்து யாரு மே மாதத்துக்கு அப்புறம் குரு வந்து இடம்றாரு உங்களுக்கு பத்துக்கு போயிடறார் அப்போ மே மாதம் பத்துக்கும்போது தொழில் ஒரு பிரச்சனையும் இருக்கும் தொழில் தடை தாமதம் ஒரு எதுவுமே செய்ய முடியலை நான் நினச்சிட்டு இருக்கேன் ஒரு இடத்த வாங்கலாமே சரி வாங்க முடியல ஒரு வீடு கட்டலாம்னு சரி கட்ட ஒரு அட்லீஸ்ட் ஒரு நம்ம சொந்த வீடுதாச்சும் ஒன்று அமையலை ஒரு வாடகைக்காச்சும் ஒரு வீடு அமையுமா ஒரு இடத்தனம் அமைய மாட்டேங்குது அந்த வாடகைகளுக்கு வீடு சொந்தமாக முடியுமா இல்லை ஒரு இடத்த வந்து வாங்கிட்டேன் பத்திரம் பண்ண முடியலை இல்லை ஒரு லோ வீட்டுக்கு ஒன்று போட போகிறேன் போட முடியலை இப்படி புலம்பீட்டு வந்து யாராக இருந்தாலும் சரி மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த எண்ணம்லாம் மெலாம் நீடிடும் நீங்கள் என்ன எண்ணெய் மெலாம் நீடிடும் தன்மையை கொடுக்கும் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவீங்க எதையுமே வந்து நேர்மையான ஒரு சிந்தனைகளை கொடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் திருவனையாகும் எந்த முயற்சி வைத்தாலும் வெற்றியை கொடுக்குங்க எட்டுல ராகு திடீர் அஷ்டம் திடீர் லாவத்தை கொடுக்கும் எட்டுல ராகுன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் அப்ப ராகு பகம் தான் அதிர்ஷ்டம் சொன்னாக்காரன் அப்ப ராகு வந்து எச்சில் இருக்கும்போது கண்டிப்பாக எதிர்பாராத தனவரவு எதிர்பாராத ஒரு லாபம் எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் இந்த லாட்டரி லோன் சொல்வாங்க இன்சூரன்ஸ் சொல்லுவாங்க அதுபோல் இந்த செக்ஸ் அந்த மாதிரி சொல்லுவாங்க பங்கீடு தொழில் பங்கீடு சொல்லுவாங்க அந்த மாதிரி உள்ள துறை இதெல்லாம் வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க உங்களுக்கு கண்டிப்பாக லாபத்தை கொடுக்கும் வெளிநாடு வெளியூர் சொல்லக்கூடிய உங்களுக்கு சூப்பராக இருக்கும் சரிங்களா வெளிநாடு எங்கே போனால் இங்கே முன்மீற ஹெல்ப் பண்ணி அதன் மூலமாக பெரிய உங்களுக்கு தன்மையை கொடுக்கும் சிவராசியங்கள் மேக்சிமம் ஒரு ஒருவர காலத்தில் சுப நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்து காதல் திருமணங்கள் வந்து நிறைவேறும் சரிங்களா அதிகமாக நிறைவேறும் அதே போல என்ன எண்ணம்லாம் ஈடும் தன்மை கொடுக்கும் அரசாங்க ரீதியாக அரசு சார்ந்த விஷயத்தில் ஈடுபாடு கொண்டவங்களுக்கு அருமையான மதமாக இருக்கும் அரசார்ந்த சூறையில் வந்து நான் வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா இல்லை ஒரு அரசு உதவி கிடைக்குமா அரசு டென்ட் கிடைக்குமா அரசு சார்ந்த விஷயத்தில் எனக்கு எந்த ப்ராப்ளம் கிடைக்கலன்னு உங்களுக்கு கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் அரசியல் இருக்கிறவங்க கொஞ்சம் நிதானமாக சொல்லணும் சரிங்களா அரசியல் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நிதானமாக சொல்லணும் சரியா தேவையாள அம்பு வழக்கு பின் பிரச்சினை தலையிடக்கூடாது கட்ட பஞ்சாயத்து செல்வம் போகக்கூடாது உயிர் சார்ந்த விஷயத்தில் உயிர் சார்ந்த விஷயத்தில் வந்து இருந்த பிரச்சனை தீரும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் உங்களுக்கு தீர்வாக கூடிய தன்மை கொடுக்கும் அது பார்த்தீங்கன்னா இப்போ மே மாதத்துக்குள்ளே யார்லாம் தேவையில பிரச்சனை சுற்று பிரச்சனை அன்னதின் பிரச்சனை அதே போல தேவல அம்பு வழக்கு பின் பிரச்சனை இது மாதிரிலவா மே மாதத்துக்குள்ளே தீர்வு கிடைச்சிடும் சரிங்களா அதே போல் எந்த விஷயத்தையும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஒரு ஐந்து இந்த மே மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அனைத்து விஷயத்துக்கு உங்களுக்கு தெளிவு குறைச்சிருங்க எந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம் இதை எப்படி பண்ணலாம் கிடைக்கும் இது எல்லாமே மே மாதத்துக்கு கிடைக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் அதில் விருத்தி கிடைக்கும் சரி அவங்க பத்தில் கொண்டு போயிருப்பார் அப்போ விருத்தி கிடைக்கும் அப்போ சிம்மராசி நம்மளுக்கு இந்த வருட காலத்தில் எப்படி இருக்கும் எல்லாமே தொடர் தொடர்பு மாதமாக இருக்கும் அருமையாக இருக்கும் ஏன்னா குரு வக்கர விதி ஆகிட்டார் அப்போ ஒரு வருமானம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தீரும் அவ்வளோதான் குடும்ப சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை தீரும் குழந்தைகள் மூலமாக அந்த பிரச்சனை தீரும் குழந்தைகள் நல்ல ஒரு கல்வி கிடைக்கும் குழந்தை நல்லா படிப்பாங்க குழந்தை மூலமாக ஒரு பெருமை கிடைக்கும் உங்களுக்கு குழந்தைகளுக்கு இருக்கும் ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ராசி என்பது ஐந்தாம் அதிபதி அப்போ ஐந்தாம் அதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு குரு பகவான் தான் அப்போ குரு பகவானை தான் இருக்காங்க குழந்தை மூலம் உங்களுக்கு பெருமை இந்த ஒரு ஒரு காலம் குழந்தைகளுக்கு சிம்ராசி தான் சரி குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு மூலமாக உங்களுக்கு பெருமையோ இந்த இவர் பிள்ளை தான் இவருடைய அப்பா அப்படின் சொல்ல கூட இவரோட இந்த பிள்ளையோட அப்பான்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும் நீங்கள் குழந்தைகள் செய்ய வேண்டிய அனைத்துமே நடக்கும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு குழந்தைகளுக்கு படித்த வேலையோ வேலைக்கேற்ற தொழிலோ படிப்புக்கேற்ற ஒரு வேலை இப்போது வெளிநாட்டிலோ வெளியூர்லேயோ இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ ஏதோ விஷயம் எல்லா விஷயமும் குழந்தைகளுக்கு இங்கே இருந்தது மே மாதக்குள்ளே கண்டிப்பாக நிறைய வரும் குழந்தைங்களும் வருமானம் கிடைக்கும் சரிங்களா அதே போல் உங்களை வர வேண்டிய அனைத்து என்ன என்னொன்னுவார் இந்த மே மாதத்துக்கு கொடுத்துருவார் அதுக்கப்புறம் அதில் இருந்து கொடுப்பார் வருமானத்தை கொடுப்பார் ஏன்னா பத்தில் குரு அதுக்கப்புறம் தொழில்ஸ்தானத்தை இப்போ தொழில்ல இப்போ பத்தில் வரும் வரும்பொழுது உங்களுக்கு தொழில் மூலமாக லாபத்தை கொடுப்பார் அப்போ இந்த ஒரு காலம் உங்களுக்கு அனைத்து விஷயத்தையுமே செய்யக்கூடிய காலமாக இருக்கும் சரியா உடல்நிலை பிரச்சனை நம்மளுக்கு உடல்நிலை பாய் தேரும் திருமண தலை உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு சூழல் நிறைய நிறைவேறும் ஏன்னா இதில் சனி வரும் கண்டிப்பாக திருமணம் காதல் திருமணம் அதிகமாக நிறைவேறும் அதே மாதிரி போல் மறுமணமாக சார்ந்த விஷயங்கள் நிறைவேறும் போல் தொழில் இருந்த பிரச்சனை வரும் பணம் முடக்கம் ஆகி பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் பணம் முடக்கத்தை ஏமாந்துட்டேன் கிடைக்குமா மனிதனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும் எல்லா பிரச்சனைக்கும் உங்களுக்கு தீர்வு வந்து அந்த வர தொடக்கத்திலேயே உங்களுக்கு தெளிவாயிரும் அனைத்து பிரச்சனையும் இந்த உங்களுக்கு தீர்வு தன்மை கொடுக்கும் அதுக்கு முன்னாடி உங்களுடைய விஷய ஜாதத்தை பார்த்துக்கோங்க இந்த குரு பகவான் ராகு பகவான் சனி பகவான் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கங்க நல்ல நல்லா இருக்கணும் லக்னங்கள் நல்லா இருக்கணும் பாக்கியங்கள் எல்லாருக்குமே எல்லா யோகம் இருக்கும் அப்போ பாக்கியதிபதி அதாவது உங்களுடைய அதை பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கான பார்த்துக்கங்க கிரையத்தொடக்கம் பார்த்துக்க தசாபதி பார்த்துக்கங்க அதுக்கேற்ற உங்களுக்கு முடிவு கிடைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு உலகம் தண்ணி அதாவது சொல்கிறேன் நீங்கள் நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க நம்பிக்கை தான் வெற்றி அப்போ நம்பிக்கையோட கூட இந்த முயற்சி செய்யுங்க அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும் இருந்தாலும் உங்கள் ஜாதக தசிய ஜாதத்தை ஆராய்ந்து பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு அது போல தொழிலோ அதில் உத்தியோகமோ அது கேட்டார்கள முடிக்கெடுங்க கண்டிப்பாக உங்கள் வெற்றி இருக்கக்கூடிய வருடமாக இருக்கும் நாள் வந்து நீங்கள் த என்ன முடியாததால அது மாறியதாலே இப்போதும் அதனால் நல்ல நேரம் கூடி வருது கண்டிப்பாக உங்கள் வெற்றி வாய்ப்பை பெற்று வருடமாக இந்த ஆங்கில புத்தாண்டு கண்டிப்பாக அமையும்